இந்தியாவில் ஹார்ட் அட்டாக் ரொம்ப அதிகமாகிடுச்சு, டயபெட்டிஸ் அதிகமாகிடுச்சு. டயபெட்டிஸ் அதிகமாகிறதுக்கு ஒரே காரணம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே சாப்பிட்றது.
இந்த யோசனை எப்படி சார் உங்களுக்கு வந்தது, இந்த ஐடியா?
எனக்கு இல்லைப்பா, தமிழ்நாட்டில் இருக்கவங்க இதை காப்பி அடிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பண்ணி எல்லாரையும் பண்ணுங்கன்றோம். சி இந்த ஹெல்த்துன்றது நான் வந்து இப்போ இந்த ஏழு கோடி பேரில் வந்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கு தான் ப்ராப்ளம்னா நான் இதிலெல்லாம் இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். சி நான் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணும்போது நான் ரொம்ப பயந்துட்டேன். ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு எடுத்தேன். அஞ்சாயிரம் பேருக்கும் பி ஒன் ப்ராப்ளம், அஞ்சாயிரம் பேருக்கும் vitamin D problem, B one problem, அஞ்சாயிரம் பேருக்கும் வைட்டமின் டி ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்து தான் பயந்து போய் சரி அப்படின்னு சொல்லி தைரோ கேரில் இருக்கிற ரிப்போர்ட்டை வாங்கி இந்தியா முழுக்க இருக்க அறுபத்தி மூணு லட்சத்து பிளட் டெஸ்ட்டையும் அனலைஸ் பண்ணேன்.